Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது piping கூட பால்ஸ், thermocol பால்ஸ் வச்சு டிசைன், neck டிசைன் பண்ண போகிறோம். Already back side front side ரெண்டுமே நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ நெக்கு வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நெக்கு 1/2 இன்ச்சு 2 ஸ்டிச்சஸ் நான் போட்டு வச்சுருக்கேன். நெக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சைடில் வந்து பட்டி, ஐப்பட்டி எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இவங்க 1.5 இன்ச்சு கேப்பில் வந்து பால்ஸ் வச்சு கேட்டிருக்காங்க. ரொம்ப பெரிய பால்ஸ் வேண்டாம், சின்ன பால்ஸ் தான் கேட்டாங்க. அதே மாதிரி பைப்பிங்கும் வந்து ஸ்மால் த்ரெட்டு, அதாவது 2 த்ரெட்டு இருக்குல்ல, ஒன்று கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். அதில் நான் சின்ன சைஸ் வச்சு நான் ரெடிமேட் piping மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன். சாரீ கலர் வந்து அந்த மெரூன் கலரு, மிக்சடு கலர் தான். அதனால் வந்து சாரீ கலர்லேயே நான் piping ரெடி பண்ணியிருக்கேன். அவங்க பால்ஸும் அதே கலர்லேயே ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகேன்ட்டு அதே ரெடி பண்ணியிருக்கேன். 1/2 இன்ச்சுக்கு நம்ம piping இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அளவுக்கு, அதாவது 1/2 இன்ச்சுக்கு அதிகமாகவும் இருந்தாலும் கஷ்டம், கம்மியாக இருந்தாலும் கஷ்டம். அதனால் 1/2 இன்ச்சு piping ரெடி பண்ணிவிட்டு அதை பொறுமையாக கழுத்து ஒட்டா வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ரொம்ப ஈஸி தான். நார்மலாக நம்ம piping மட்டும் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கிராஸ் பீஸ் வச்சு திருப்பிக்கலாம். இப்போ வந்து பால்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து இது இன்னும் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். இல்லைன்னா கழுத்தோட ஷேப் வந்து மாறிடும். ஏன்னா எக்ஸ்ட்ராவாக அந்த கிளாத் வந்து உள்ளே போய் நிற்கும்போது கழுத்தோட ஸ்ட்ரக்சர் சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பொறுமையாகவே பண்ணுங்கள். பால்ஸ் வந்து இதே கலர்லேயே நான் ஒரு 40 பால்ஸ் கிட்ட ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா பால்ஸ் முன்னாடியே ரெடி பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணும்போது தான் நமக்கு கிராஸ் பீஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சாரீலேருந்து ஓரளவுக்கு தான் நம்ம வந்து கிளாத் வந்து கட் பண்ண முடியும். நிறையா கட் பண்ணோன்னா சாரியோட நீளம் வந்து குறைஞ்சிரும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பால்ஸ் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத கிராஸ் பீஸ்க்கு நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். பால்ஸ் வந்து ஒரு 40 பால்ஸ் கிட்ட ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து நம்ம மார்க் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு. ப்ரெஷர் ஃபுட்டில் வந்து நான் ஒன் சைடு ப்ரெஷர் ஃபுட்டு use பண்ணியிருக்கேன். இல்லை நீங்கள் நார்மல் ப்ரெஷர் ஃபுட்லேயே நான் பண்ணுவேன் அப்படின்னா ஓகே தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அதுவே கூட பண்ணலாம். இது கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நம்மளோட நெக் போர்ஷன் கரெக்டாக இருக்கும், மூவ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒன் சைடு நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஆனால் இது மாதிரி பால்ஸ் வைக்க, piping வைக்கலாம் நம்ம ஒன் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் நான் வந்து எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து பைப்பிங்கை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த தெர்மாக்கோல் பால்ஸு சுற்றி வச்சுருக்கிறத பண்ணியிருக்கோம். நீங்கள் தெர்மாக்கோல்ஸ் பால்ஸ் பண்ண தெரியலன்னா என்னோடய சேனல்லே நான் வந்து பால்ஸ் ரெடி பண்ணி ஆல்ரெடி நான் வீடியோஸ் 2-3 வீடியோஸே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் என்னோடய சேனல் உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அப்லோடில் தெரியும். பொறுமையாக ஒவ்வொரு இதுவாக பார்த்து பார்த்து அந்த பால்ஸும் கேப்பு விழக்கூடாது, அதே மாதிரி பைப்பிங்கும் கேப் விழக்கூடாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பொறுமையாக பண்ணுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப நாள் கழித்து நான் வீடியோ பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 months after நான் வீடியோ பண்ணியிருக்கேன். ஏன்னா வீடியோ ஸ்டிச்சிங்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனாலும் சரி ஓகே, இந்த குரூப் 4 எழுதுனதுனால நான் என்னால் சரியாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இது எடிட்டிங் பண்ணணும், வாய்ஸ் கவர் பண்ணணும், ப்ராப்பராக ரெடி பண்ணணும். அதுக்கு டைம் வந்து ரொம்ப அதிகமாக அடி வாங்கும். அதனால தான் என்னால் நான் வீடியோஸே அப்லோட் பண்ணல. ரொம்ப நாள் கழித்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வீடியோ அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த மாடல் வந்து எனக்கு போடணும்னு ரொம்ப நாள் ஆசை. கரெக்டாக இந்த டைம் பார்த்து எனக்கு வந்து இந்த கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. அவங்க மேக்ஸிமம் வந்து piping வந்து த்ரெட்டு piping தான் கேட்பாங்க. நார்மலாக திருப்புற piping வந்து அவங்களுக்கு செட் ஆகலை. இது ஓகே அப்படின்றனால நான் இதையே அவங்களுக்கு கண்டினியூவாக அதே தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் உள் சைடு திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த பால்ஸ் வந்து நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து வெளியில் அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்லாம் தெரியும். அதை வந்து நீங்கள் கட் பண்ணி விட்டுக்குங்க. கட் பண்ணும்போது ஜாக்கிரதையாக ப்ளவுஸில் படாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கட் பண்ணிக்கிங்க. நான் கிராஸ் பீஸும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கிராஸ் பீஸ் கட்டிங் கூட நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஹோம் பேஜ் போயிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படியே எங்கே நீங்கள் பால்ஸை வச்சு ஸ்டிச் பண்ணீங்களோ அந்த இடத்துக்கிட்ட 1/2 இன்ச்சுக்கு அந்த லைன் வரணும். அப்படியே பொறுமையாக பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் நவுத்தி நவுத்தி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக லைன் வந்துடும். பைப்பிங்கும் கரெக்டாக இருக்கும், பால்ஸும் கரெக்டாக இருக்கும். நார்மலாக பால்ஸ் வச்சு பண்ணும்போது கொஞ்சம் வந்து கிளாத் எல்லாம் பிசுறும். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக பண்ணும்போது அது வந்து கொஞ்சம் பர்ஃபெக்ட் லைனில் வரும். அப்படி பண்ணிவிட்டு சில இடத்துல சுருக்கம் வர மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுன்னா லைட்டாக அயன் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு லைட் ஹீட் வச்சு இல்லை பேப்பர் வச்சு அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா உங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து அமுங்கிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிசுறு இல்லாமல் இருக்கும். அது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் குண்டாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும். நார்மலாக நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு திருப்பும்போது இருக்கிற அளவை விட நம்ம இது மாதிரி பால்ஸ் வச்சு திருப்பும்போது கொஞ்சம் ஃபேட்டாக தான் தெரியும் அந்த இடம். அப்படியே திருப்பி மேலே வந்து கிராஸ் பீஸில் படிமான தையல் அந்த லைன் ஒட்ட லைட்டாக படிமான தையல் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் டேர்ன் பண்ணி மடித்து தைக்கும்போது ரொம்ப கரெக்டாக வரும். நம்ம கஷ்டப்படாமல் அப்படியே டேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதனால் நீங்கள் பொறுமையாக டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபுல்லாக மேலே ஒரு படிமான தையல் போட்டு முடிச்சுட்டு உள்பக்கம் ஃபோல்ட் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ண வேண்டியது தான். இதுக்கு நீங்கள் எம்மிங்லாம் பண்ண தேவையில்ல. அப்படியே அந்த உள்ளே இருக்க கிளாத்தை உள்பக்கமாக வச்சுட்டு அப்படி பெரட்டி விட்ட மாதிரி உள்ளே போட்டிங்கன்னா அழகாக உள்ளே போயிடும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த ப்ளவுஸோட ஸ்லீவ் டிசைனும் வந்து நான் இதே மாடலில் பைப்பிங்கும் பால்ஸ் தெர்மாக்கோல் பால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ஏன்னா இந்த வீடியோவே ஒரு 7 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.